Welcome to M K Accountancy channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லெவன்த்து அக்கௌண்டன்சியில் ஃபோர்த்து லெசனில் first sum.
Good morning students. இன்றைக்கி நம்ம வந்து நாலாவது பாடம் பேரேடில் பக்கம் எண் எண்பத்தி ஆறில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ஸோ பேரேடுங்கிறது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். குறிப்பேடு போட தெரிஞ்சவங்க பேரேட்டில் எடுத்து எழுதுனா போதும், அதாவது காப்பி அடிக்கிற மாதிரி. இதில் என்ன இந்த பாடத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சம் ஒரு என்ட்ரி எப்படி எடுத்து எழுதணும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் கொடுத்துருக்கக்கூடிய பதினோரு கணக்குமே எளிமையாக போட்டுடலாம். ஒரு கணக்கு புரிஞ்சால் அதே தான் பதினோரு கணக்கும். அந்த மாதிரி ஒரு ஈஸியான சாப்டர் இது. இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ கணக்கை படிச்சிடலாம். கணக்கு எண் ஒன்று, பின்வரும் நடவடிக்கைகளை குறிப்பேட்டில் பதிந்து பேரேட்டில் எடுத்து எழுதவும். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்று, ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது பத்தாயிரம். அஞ்சாம் தேதி அன்னைக்கு வங்கியில் செலுத்தியது ரூபாய் ஐயாயிரம். ஏழு, ராம் என்பவரிடமிருந்து சரக்குகளை ரொக்கத்திற்கு வாங்கியது ரூபாய் ஆயிரம். இதற்கான விடை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குறிப்பேடு வந்து நான் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கிறதுனால குறிப்பேடு வந்து நான் சொல்லலை, குறிப்பேடு வந்து எழுதியிருக்கேன் ஆன்சரு. ஃபஸ்ட்டு நடவடிக்கை வந்து ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. அப்போ என்னது? ரொக்க கணக்கு பற்று முதல் கணக்கு வரவு. ஓனரோட பேர் கொடுத்துருந்தா பேர் கொடுப்போம், இல்லாட்டி எக்ஸ்ன்னு கொடுக்கலாம், இல்லைனாலும் முதல் கணக்கு வரவு. ஸோ ரொக்கம் உள்ள வருது, ரொக்க கணக்கு பற்று முதல் கணக்கு வரவு. இங்கே விளக்க குறிப்பு எழுதிக்கங்க, ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியதுன்னு. அடுத்தது அஞ்சாம் தேதி அன்னைக்கு வங்கியில் செலுத்தியது. வங்கியில் செலுத்தியதுக்கு என்னது? வங்கி கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. ஏழாம் தேதி ராம் என்பவரிடமிருந்து சரக்குகளை ரொக்கத்திற்கு வாங்கியது, கொள்முதல் கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. இவ்வளோதான். இந்த மூணு பதிவை எப்படி பேரேட்டில் எடுத்து எழுதுறதுன்னு பார்க்கலாம். நான் குறிப்பேட்டுக்கு விளக்கம் அதில் சொல்லலை, குறிப்பேடு போட தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ குறிப்பேட்டுக்கு அடுத்து பேரேடு எப்படி போடுறோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோனையும் இந்த ஸ்டெப் வந்து புக்கில் இருக்காது, நீங்கள் இதை எழுதிட்டு போடும்போது கணக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். தயாரிக்க வேண்டிய பேரேட்டு கணக்குகள், என்னென்ன கணக்கு நம்ம வந்து தயாரிக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுத போகிறோம். இப்போ நம்பர் ஒன்று. இப்போ இந்த கணக்கில் கை வைங்க. ஃபஸ்ட்டு என்ன கணக்கு இருக்குது? ரொக்க கணக்கு. அப்போ நம்ம என்னென்ன கணக்கு தயாரிக்க போகிறோம்? ரொக்க கணக்கு. நம்பர் ரெண்டு, ரெண்டு என்ன கணக்கு இருக்குது? முதல் கணக்கு. ஸோ நம்பர் ரெண்டு முதல் கணக்கு. நம்பர் மூணு வங்கி கணக்கு.
நம்பர் நாலு ரொக்க கணக்கு. ரொக்க கணக்கு நம்ம ஆல்ரெடி தயாரிக்கிறதுக்கு எழுதிட்டோம். ஒரு கணக்கை திரும்ப ரிப்பீட் ஆகக்கூடாது. ஸோ அதனால் இதை நம்ம எழுத வேண்டியதில்லை. அடுத்தது என்ன இருக்குது? கொள்முதல் கணக்கு. ஸோ நாலாவது கணக்கு கொள்முதல் கணக்கு. அஞ்சாவது கணக்கு ரொக்க கணக்கு. ரொக்க கணக்கு நம்ம ஆல்ரெடி எழுதிட்டோம், எழுத வேண்டியதில்லை. ஸோ கணக்குகளை இப்படி கை வச்சு என்னென்ன கணக்கு தயாரிக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்கங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரொக்க கணக்கு, முதல் கணக்கு, வங்கி கணக்கு. ரொக்க கணக்கு ரிப்பீட் ஆகிறதுனால எழுதக்கூடாது. கொள்முதல் கணக்கு. ஸோ எத்தனை பேரேட்டு கணக்குகள் தயாரிக்க போகிறோம்? நான்கு பேரேட்டு கணக்குகள் தயாரிக்க போகிறோம். பேரேட்டினுடைய படிவம். பேரேட்டுக்கு வந்து இந்த பக்கம் இடதுகை பக்கம் ஃபுல்லாக ரெண்டு பக்கம் நம்ம தயாரிக்க வேண்டியது. இடதுகை பக்கம் ஃபுல்லாக பற்று பக்கம், வலதுகை பக்கம் ஃபுல்லாக வரவு பக்கம். இடதுகை பக்கத்தில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்கள், நாள், விவரம், குறிப்பேட்டு பக்க எண், தொகை. பேரேட்டுக்கு ஒரு காலம் தான் தொகை காலம் இருக்கும். இந்த குறிப்பேட்டு பக்க எண் குட்டியாக போட்ட போதும், நம்ம சும்மா தான் இடம் இருக்குங்கனால இந்த காலம் அப்படியே யூஸ் பண்ணிட்டோம். இது பற்று பக்கம்ங்கிறதுனால ப அப்படிங்கிறத எழுதியிருக்கணும். அடுத்தது வரவு பக்கத்துக்கு போகிறோம். நாள், விவரம், குறிப்பேட்டு பக்க எண், தொகை, வரவு பக்கங்கிறதுனால வா அப்படின்றத எழுதுகிறோம். முதல்ல என்ன கணக்கு தயாரிக்கணும்? ரொக்க கணக்கு. இப்போ நான் கணக்கினுடைய தலைப்பை ரெண்டு பக்கங்களுக்கும் சென்டரில் எழுதுகிறேன். ரொக்க கணக்கு, அவ்வளோதான். இப்போ கணக்கு போட போகிறோம். முதல்ல பதிவை படிங்க. ரொக்க கணக்கு பற்று பத்தாயிரம், முதல் கணக்கு வரவு பத்தாயிரம். ஸோ இது ஒரு பதிவு இல்லைங்களா? முதல் பதிவில் ரொக்க கணக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரொக்க கணக்கு இருக்குதுங்களா? இந்த ரொக்க கணக்குங்கிற வார்த்தை இருக்குது. ரொக்க கணக்கு எங்கே இருக்குது? பற்று பத்தாயிரம் ரூபா. இதை நீங்கள் வந்து பேரேட்டில் எழுதும்போது எப்படி சொல்லி பழகணும்னா, ரொக்க கணக்கில் பற்று வைக்கவும் பத்தாயிரம் ரூபா. ரொக்க கணக்கு நம்ம எழுதிட்டோங்களா? என்ன செய்ய சொன்னாங்க? பற்று வைக்க சொன்னாங்க. அப்போது முதல்ல பற்று வைக்கிறோம். பற்று பக்கத்தில் பத்தாயிரம் ரூபாய் வைக்கிறோம். ரைட். அப்போது இங்கே என்ன எழுதணும் அப்படின்னா, இதனுடைய ஜோடி கணக்கு, ஆக்சுவலாக வரவு வைக்க வேண்டிய கணக்கின் பெயர்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு எளிமையாக புரியுறதுக்காக சொல்கிறேன். ரொக்க கணக்கினுடைய ஜோடி கணக்கு. ஏன்னா ரொக்க கணக்குங்கிற வார்த்தை இங்கே எழுதக்கூடாது. தொகை எழுதிட்டு விவரம் எழுதிட்டு தேதியை ஃபில்அப் பண்ணுங்கள். இந்த ஆர்டரில் போனீங்கன்னா கூட்டு குறிப்பேட்டு பதிவை எடுத்து எழுதும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ ரொக்க கணக்கு பற்று வைக்கவும் பத்தாயிரம் ரூபாய் வச்சுட்டோம். இதுக்கு நேராக ரொக்க கணக்கினுடைய ஜோடி கணக்கு என்னது? முதல் கணக்கு. எப்போவுமே பேரேட்டில் ஒரு தலைப்பு உள்ளுக்குள்ளே வரவே கூடாது. ரொக்க கணக்குனா ரொக்க கணக்குங்கிற வார்த்தை அந்த கணக்கு ஃபுல்லாக உள்ளே இருக்கக்கூடாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ முதல் கணக்கு. இப்போ இதனோட தேதி என்ன? ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்று. அவ்வளோதான். இப்போ முதல் பதிவில் இருக்கக்கூடிய ரொக்க கணக்கு என்ட்ரி போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது பதிவுக்கு வரோம். வங்கி கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. இப்போ ரொக்க கணக்கு இங்கே எங்கே இருக்குது? வரவில் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி படிக்கணும்? ரொக்க கணக்கில் வரவு வைக்கவும். ரொக்க கணக்கில் வரவு வைக்க போகிறோம். ரொக்க கணக்கு இந்த இருக்குது, வரவு வைக்கணும்னா வரவு பக்கத்தில் வைக்க போகிறோம். எவ்வளோ ரூபாய்? ஐயாயிரம் ரூபாய். இப்போ இங்கே வாங்க, இங்கே என்ன எழுதணும்? இங்கே பாருங்கள், ரொக்க கணக்கினுடைய ஜோடி கணக்கு. இதனுடைய ஜோடி கணக்கு என்ன இருக்குது? வங்கி கணக்கு. அதாவது வரவு வச்சதுனால இதனுடைய பற்றில் இருக்கக்கூடிய கணக்கோட பேர் வங்கி கணக்கு. நீங்கள் ஜோடி கணக்குன்னு சொல்லி பழகுனீங்கன்னா பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வங்கி கணக்கு. இப்போ இங்கே டேட் காலமுக்கு வாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி அஞ்சு. அடுத்தது மூணாவது குறிப்பேட்டு பதிவு, கொள்முதல் கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. நம்ம என்ன கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்? ரொக்க கணக்கு. அப்போ இந்த பதிவில் ரொக்க கணக்குங்கிற வார்த்தை இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறோம். ரொக்க கணக்கு இருக்குதுங்களா? இருக்குது. ரொக்க கணக்கு வரவு. இப்போ சொல்லுங்கள், ரொக்க கணக்கில் வரவு வைக்கவும். ரொக்க கணக்கு வரவு வைக்கணும். எவ்வளோ ரூபாய? ஆயிரம் ரூபாய. இங்கே ரொக்க கணக்குன்னு எழுதலாமா? எழுதக்கூடாது. இப்போ ரொக்க கணக்குடைய ஜோடி கணக்கு, அதாவது பற்று வைக்கக்கூடிய கணக்கோட பேர் என்னது? கொள்முதல் கணக்கு. தேதி என்ன? ஏழு. அப்போது இந்த மூன்று குறிப்பேட்டு பதிவுகளிலும் ரொக்க கணக்கு வந்து சம்மந்தப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த ரொக்க கணக்கோடைய ஜோடி கணக்கோட பேரை மட்டும்தான் எழுதி ரொக்க கணக்கில் நம்ம வந்து பதிவு செய்யணும். இவ்வளவு தான் நம்ம பேரேடு போடக்கூடியது. இப்போ குறிப்பேட்டில் இருந்து பார்த்து எழுதியிருக்கோம், அதனால தான் எடுத்து எழுதுதல் அப்படின்னு சொல்லி பேர். இப்போ பேரேட்டை எப்படி இருப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பேரேட்டை எப்படி இருப்பு கட்டணும் பாருங்கள். இங்கிட்டு இருக்க கோடு, ஸோ ஒரு கோடு விட்டுட்டு இப்படி ரெண்டு கோடு நடுவில் ஒரு கோடு இருக்கிற மாதிரி கோடு போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் இருப்பு கட்டும்போது. அதுக்கு நேராக இங்கே போடுறோம். இப்போ ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க, சும்மா ரஃப் ஒர்க் போடுங்க. இதனுடைய டோட்டல் எவ்வளோ இருக்குது? பத்தாயிரம். இதனுடைய டோட்டல் எவ்வளோ இருக்குது? ஆறாயிரம். இப்போ எந்த பக்கத்தோடைய டோட்டல் அதிகமாக இருக்குது? இந்த டோட்டல் தான் அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமாக இருக்கக்கூடிய பக்கத்தை எடுத்து எழுதிரும். அதே பத்தாயிரம் ரூபாய் தான் இங்கேயும் எழுதுகிறோம். பத்தாயிரத்தில் ஆறாயிரம் ரூபாய் போச்சுன்னா மீதி நாலாயிரம் ரூபாய். எங்கே குறைவாக இருக்கிறதோ அங்கே தான் கழித்து வரக்கூடிய அமௌண்ட்டு போடணும். பற்றில் பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, வரவில் ஆறாயிரம் ரூபாய் தான் இருக்குது. ஸோ பத்தாயிரத்தில் ஆறாயிரத்தை கழிச்சிட்டிங்கன்னா மீதி நாலாயிரம். இப்போ இதை கூட்டி பாருங்கள். ஜீரோ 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 நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து. இங்கே பத்தாயிரரூபா, இங்கே பத்தாயிரம், டோட்டல் சரியாக போச்சுங்களா? இப்போ இதுக்கு நேராக என்ன எழுதணும்னா இருப்பு கீழ் இறக்கப்படுதல். எப்போவுமே ஒரு மாதத்தினுடைய கடைசி தேதியில் இருப்பு கட்டுங்க. ஜனவரி முப்பத்தி ஒன்று. இப்போ அடுத்த பக்கத்தில் எடுத்து எழுதுகிறோம். ஜனவரிக்கு அடுத்த மாதம் எப்போது? பிப்ரவரி.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி ஒன்று இருப்பு கீழ் கொண்டு வரப்படுதல். எவ்வளோ ரூபாய் இருப்பு இருக்குது? நாலாயிரம் ரூபாய். சரி, இதை வெறுமனே இப்படி புரிஞ்சுக்காம இதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. கையில் இருக்கக்கூடிய ரொக்கம் உங்ககிட்ட எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ செலவு பண்ணீங்க, மீதி எவ்வளோ இருக்குது, இதுதான் கணக்கு. நூறுரூபா கொண்டு போகிறோம், நாற்பது ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், மிச்சம் அறுபது ரூபா கொண்டு வரோம். இதையே தான் இங்கேயும் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ரொக்க கணக்கு பற்று, ரொக்கம் உள்ளே வந்தது முதலாக கொண்டு வந்து போட்டது பத்தாயிரரூபா, அதில் பேங்க்கில் போட்டது ஐயாயிரரூபா, சரக்கு வாங்கினது ஆயிரரூபா. ஸோ பத்தாயிரரூபா கையில் பணம் வச்சுட்டு ஆறாயிரரூபா செலவு பண்ணிட்டாங்க. அப்போ மிச்சம் நம்ம கையில் எவ்வளோ ரூபாய் இருக்கும்? நாலாயிரரூபா. இதைத்தான் இந்த ரொக்க கணக்கு இருப்பாக காட்டுது. சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பத்தாயிரரூபா பணத்தில் ஆறாயிரரூபா செலவானதுக்கு பின்னாடி நாலாயிரரூபா மீதி இருப்பு. ஸோ கையில் இருக்கக்கூடிய இருப்பு தான் ஜனவரி முப்பத்தொன்னாந்தேதி இவ்வளோ ரூபாய் இருப்பு இருக்குது. அதே காசு தான் பிப்ரவரி ஒன்றாந்தேதி இருக்கும். இதைத்தான் இந்த ரொக்க கணக்கு வெளிப்படுது. இதை ஆரம்பத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கணக்கு இருப்பு காட்டுறது என்ன அப்படின்னா, அவனுடைய ஆரம்ப இருப்புலேருந்து அதுலேருந்து செலவானதோ அதுலேருந்து வெளியில் போனதோ போக மீதம் எவ்வளவு இருப்பு இருக்குதுங்கிறத தான் ஒரு கணக்கு வந்து வெளிப்படுத்தும். ஸோ ரொக்க கணக்கு இப்போ கையில் எவ்வளோ ரூபாய் ரொக்கம் இருக்குதுங்கிறத காட்டுது. இப்போ நம்ம முதல் பேரேடு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது ரெண்டாவது பேரேடு போட போகிறோம். ரெண்டாவது பேரேடு என்ன கணக்கு? ரொக்க கணக்கு தயாரித்து முடிச்சிட்டிங்க. அடுத்தது முதல் கணக்கு. ஸோ முதல் கணக்கு இந்த ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்தி வர மாதிரி எழுதிக்கோங்க. ரைட், இப்போது கை இங்கே வச்சுக்கோங்க. ரொக்க கணக்கு பற்றி முதல் கணக்கு வரவு. முதல் கணக்கு வரவு என்ன கணக்கு போடுறீங்களோ அந்த கணக்கை தான் இந்த பதிவுகளில் நம்ம தேடி பார்க்கணும். அப்போது இந்த பதிவில் முதல் கணக்கு இருக்குது. முதல் கணக்கு எங்கே இருக்குது? வரவுல இருக்குது. அப்போ படிங்க, முதல் கணக்கில் வரவு வைக்கவும். முதல் கணக்கில் வரவு. அப்போ முதல் கணக்கில் வரவு பக்கத்தில் கொண்டு போய் தொகை எழுதுகிறோம், பத்தாயிரம் ரூபாய். அப்போ இங்கே என்ன எழுதணும் யோசிச்சு பாருங்க. முதல் கணக்குன்னு எழுதலாமா? எழுதக்கூடாது. ஒரு கணக்கினுடைய தலைப்பில் அதே பேர் உள்ளே வராது. இதனுடைய ஜோடி கணக்கு, முதல் கணக்குடைய ஜோடி கணக்கு என்னது? ரொக்க கணக்கு. அதாவது வரவு வச்ச கணக்குடைய பற்று கணக்கோட பேர் ரொக்க கணக்கு. தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஒன்று எழுதிட்டோங்களா? அடுத்தது ரெண்டாவது பதிவுக்கு வரோம். இப்போ நம்ம என்ன கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்? முதல் கணக்கு. முதல் கணக்கு இந்த பதிவில் இருக்கான்னு பாருங்கள். வங்கி கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரும். முதல் கணக்கு இல்லை. அடுத்ததில் கொள்முதல் கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரும். இதுலேயும் முதல் கணக்கு இல்லை. முதல் கணக்கில் அப்போ ஒரே ஒரு எடுத்தெழுதுதல் மட்டும்தான் இருந்துச்சு, எழுதிட்டோம். இப்போ இதை இருப்பு கட்ட போகிறோம்.
பென்சிலை கையில் எடுத்துக்கோங்க. இந்த பக்கத்துடைய டோட்டல் போடுங்க பத்தாயிரம். இந்த பக்கத்துடைய டோட்டல் போடுங்க ஜீரோ. இப்போ ரெண்டு பக்கத்தில் எது அதிகமாக இருக்குது? பத்தாயிரங்கிறது அதிகமாக இருக்குது. அதை டிக் அடிச்சுங்க. இந்த அமௌண்ட்டு தான் ரெண்டு மொத்தம் பத்திக்கு வரணும். அப்போ இந்த பக்கமும் எவ்வளோ தான் எழுத போகிறோம்? பத்தாயிரம். இந்த டோட்டல் காலமில் எவ்வளோ தான் எழுத போகிறோம்? பத்தாயிரம். பத்தாயிரத்தில் ஜீரோவை கழிச்சிங்கன்னா எவ்வளோ தான் வரும்? பத்தாயிரம். வாங்கிட்டு எதுவுமே இல்லை, அதாவது மேலே ஜீரோ இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பத்தாயிரத்தில் ஜீரோ கழிச்சா ஜீரோ தான். அப்போ இந்த தொகைக்கு பேர் என்ன? இருப்பு கீழ் இறக்கப்படுதல். இருப்பு கீழ் இறக்கப்படுதல் எல்லாத்துக்குமே அந்த மாதத்தினுடைய கடைசி தேதி தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி முப்பத்தி ஒன்று. இது அடுத்த நாளைக்கு கீழே கொண்டு வரோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி ஒன்று இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது பத்தாயிரம் ரூபாய். இப்படி தான் வந்து முதல் கணக்கு க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா முதல் கணக்கில் ஒரே ஒரு பதிவு மட்டும்தான் இருந்துச்சு, வரவு வைக்கிறது மட்டும். ஸோ உரிமையாளர் போட்ட முதல் வரவு பக்கத்தில் வருது. அந்த வரவுல அந்த முதல்ல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அவருடைய முதல் பத்தாயிரம் ரூபாய் இருப்பு காட்டுது. என்ன இருப்பு காட்டுது? வரவு இருப்பு காட்டுது. எந்த பக்கத்துடைய டோட்டல் அதிகமாக இருக்கோ அந்த இருப்பு காட்டுறதா அர்த்தம். அடுத்தது மூணாவது கணக்கு தயாரிக்க போகிறோம், வங்கி கணக்கு. அடுத்தது இப்போ வங்கி கணக்கு எப்படி போடுற பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. ரொக்க கணக்கு பற்று முதல் கணக்கு வரவு. இதில் வங்கி கணக்கு இருக்குதா? இல்லை. அப்போ அதை நம்ம எடுத்து எழுத வேண்டியதில்லை. வங்கி கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. இப்போ நம்ம வங்கி கணக்கு போடுறோம். ஸோ வங்கி கணக்கு பற்று. அப்போ என்ன செய்யணும்? வங்கி கணக்கில் பற்று வைக்கவும். பற்று பக்கத்தில் வங்கி கணக்கு எடுத்துக்கிறோம், பற்று பக்கத்தில் எழுத போகிறோம். இதுதான் பற்று பக்கம். இடதுகை பக்கம் பற்று பக்கம், வலதுகை பக்கம் வரவு பக்கம். ஸோ பற்று வைக்கவும். வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் பற்று வைக்க போகிறோம். இப்போ இங்கே என்ன எழுதலாம் யோசிச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம். வங்கி கணக்குன்னு எழுதலாமா? எழுதக்கூடாது. என்னுடைய ஜோடி கணக்கு என்ன? ரொக்க கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி அஞ்சு எழுதியாச்சு. அடுத்தது மூணாவது பதிவில் கொள்முதல் கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. அப்போ இதுலேயும் வங்கி கணக்கு இல்லை. ஸோ முதல் பதிவுலையும் வங்கி கணக்கு வரல, ரெண்டாவது பதிவில் மட்டும்தான் வங்கி கணக்கில் பற்று. பேங்க்கில் ஐயாயிரம் ரூபாய் பணம் போட்டிருக்கோம், வேறு எந்த நடவடிக்கையும் பேங்க் சம்மந்தமாக நடக்கலை. அப்போ பேங்க்கில் ஐயாயிரம் ரூபாய் பணம் அப்படியே இருக்கும். அவ்வளோதான். இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். எப்படி க்ளோஸ் பண்ணணும், எப்படி இருப்பு கட்டணும்னு சொல்லியிருக்கேன். பென்சில் எடுத்துக்கலாம், கோடு போட்டுக்கலாம், அல்லது பெண்ணிலே கூட போட்டுக்கோங்க. இதுக்கு நேராக ரைட். இப்போது பென்சிலில் டோட்டல் பண்ணுங்கள். இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது?
ஐயாயிரம் ரூபாய் இருக்குது. இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது? எதுவுமே இல்லை, ஜீரோ தான் இருக்குது. அப்போ இந்த ஐயாயிரம் பெருசாக ஜீரோ பெருசாக ஐயாயிரம் தான். அப்போ பற்று இருப்பு காட்டுது. பற்று பக்கத்தினுடைய மொத்தம் வரவு பக்கத்தோடைய மொத்தத்தை விட அதிகமாக இருந்தால் அந்த கணக்கு பற்று இருப்பு காட்டுதுன்னு அர்த்தம். அப்போ எது பெரிய அமௌண்ட்டோ அதே டோட்டலை தான் ரெண்டு காலம்லையும் எழுதுகிறோம். இது மொத்தம் பற்றி டோட்டல் காலமில் எழுதிட்டோம். இப்போ ஐயாயிரத்தில் ஜீரோ கழிச்சிட்டோன்னா மீதி எவ்வளோ தான் இருக்கும்? இங்கே ஐயாயிரரூபா. ஒரு பக்கம் மட்டும்தான் என்ட்ரி வந்திருக்கு அப்படின்னாலே அடுத்த பக்கம் அதே அமௌண்ட்டு தான் வரும். இருப்பு அமௌண்ட்டை நம்ம இப்போ எழுதுகிறோம். இருப்பு கீழ் இறக்கப்படுதல் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி முப்பத்தி ஒன்று. ஸோ எல்லா கணக்குக்குமே இருப்பு கீழ் இறக்குதல் அந்த மாதத்தின் கடைசி தேதி தான். இப்போ இந்த சம்மை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த நாலு கணக்குலையுமே இருப்பு கீழ் இறக்குதல்னா ஜனவரி முப்பத்தொன்று தான், இருப்பு கீழ் கொண்டு வருதுன்னா பிப்ரவரி ஒன்று தான். ரைட். அடுத்தது நாலாவது கணக்கு கொள்முதல் கணக்கு. இப்போ நாலாவது பேரேடு போட போகிறோம். பாருங்க, ரொக்க கணக்கு பற்று முதல் கணக்கு வரவு. இதில் கொள்முதல் இருக்கா? இல்லை. அப்போ இந்த பதிவை எடுக்க வேணாம். வங்கி கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. இதில் கொள்முதல் இருக்கா? இல்லை. அப்போ இதையும் எடுக்க வேணாம். கொள்முதல் கணக்கில் பற்று ரூபாய் ஆயிரம், ரொக்க கணக்கு வரவு ரூபாய் ஆயிரம். அப்போ கொள்முதல் கணக்கு இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த பதிவை எடுத்து எழுதணும். கொள்முதல் கணக்கு பற்று வைக்கவும் ஆயிரம் ரூபாய். கொள்முதல் கணக்கு எடுத்துக்கோங்க. அமௌண்ட் எந்த பக்கம் எழுதணும்? பற்று பக்கத்தில் எழுதணும், ஆயிரம் ரூபாய். இப்போ இங்கே வாங்க. கொள்முதல் கணக்குடைய ஜோடி கணக்கு என்னது? ரொக்க கணக்கு. தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ஏழு. அவ்வளோதான். இப்போ வேறு எந்த கணக்குலையும் பதிவுலையுமே கொள்முதல் கணக்கு சம்மந்தப்படலை. அந்த மூணு என்ட்ரியில் இது ஒன்றில் மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம இதை இருப்பு கட்ட போகிறோம். இருப்பு கட்டுறதுக்கு முதல் படி என்ன? கோடு போடணும். ரெண்டு பக்கமும் டோட்டல் கோடு போட்டுக்கணும். அடுத்து என்ன செய்யணும்? ஒரு பென்சிலை எடுத்துட்டு ரெண்டு பக்கத்தையும் டோட்டல் பண்ணி எழுதணும். எதுவுமே இல்லை, அப்போ ஜீரோ இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ இது ரெண்டில் எது பெரிய அமௌண்ட்டு? ஆயிரம். அதை ஒரு டிக் அடிச்சுக்கோங்க. அப்போ இந்த அமௌண்ட்டு தான் எங்கே வரணும்? மொத்தம் பற்றியில் ரெண்டு பக்கமுமே வரும். இப்போ ஆயிரம் ரூபாயில் ஜீரோ கழிச்சிட்டா இங்கே எவ்வளோ தான் வரும்? ஆயிரம். இதுதான் நீங்கள் கழித்து கண்டுபிடிச்ச அமௌண்ட்டு. இதுக்கு என்னென்னு பேர் எழுதணும்? இருப்பு கீழ் இறக்கப்படுதல் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி முப்பத்தி ஒன்று. ஆயிரம் ரூபாய் கொள்முதல் செஞ்சோம், கொள்முதல் செஞ்ச சரக்கு அப்படியே இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் கொண்டு வரோம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி ஒன்று இருப்பு கீழ் கொண்டு வரப்படுதல் ரூபாய் ஆயிரம். பேரேடு எடுத்து எழுதும்போது ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட்டு நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த அமௌண்ட்டை எழுதிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய ஜோடி கணக்கு என்னென்னு கண்டுபிடிச்சி எழுதிட்டு டேட் எழுதுகிற இந்த மெத்தடு வந்து எப்போவுமே பேரேட்டில் தப்பு வராமல் இருக்கும். ஸோ ஒரு கணக்கு மட்டும் பேரேடில் புரிஞ்சு எப்படி குறிப்பேட்டில் இருந்து எடுத்து பேரேட்டில் எழுதுகிறோங்கிறத கற்றுக்கிட்டிங்கன்னா நீ பேரேட்டில் எத்தனை கணக்கு கொடுத்தாலும் சேம் மாடல் தான், நமக்கு எழுதுறது ஒரு சிரமமாகவே இருக்காது. ஸோ கணக்கு புரிஞ்சுதா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கணக்கை போட்டு பாருங்கள்.
Thank you.